ஹலோ மக்களே, ஒவ்வொரு வருஷமும் ஐபிஎல் போட்டிக்கு முன்னாடி வீரர்களுக்கான மினி ஏலம் நடைபெறுவது வழக்கம். இதன் மூலமாக பிரபலமான வீரர்கள் ஒரு அணியிலிருந்து மற்றொரு அணிக்கு மாறுவாங்க. இளம் வீரர்களுக்கு திறமையை நிரூபிக்க பெரிய களத்தில் வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாத நபர்கள் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றப்படுவது வழக்கம். இது ஒட்டுமொத்த போட்டியோட தரத்தை உயர்த்துறது மட்டுமல்லாமல் சுவாரஸ்யத்தையும் ஏற்படுத்தும். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஏலம் வரும் டிசம்பர் மாசத்துல நடக்கலாம். அதிகாரப்பூர்வ தேதி எதுவும் அறிவிக்கப்படலை. ஆனால் ஏற்கனவே அஞ்சு அணிகள் தங்களோட வீரர்களில் யாரை தக்க வைக்கலாம், யாரை வெளியே அனுப்பலாம்னு பட்டியலை தயார்படுத்த தொடங்கிட்டாங்க. மினி ஏலம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலான வீரர்களை அப்படியே வச்சுக்கிட்டு பலவீனமான பகுதியை வலுப்படுத்துறதுக்கு ஏற்ற வீரர்களை மட்டும் ஒவ்வொரு அணியும் தேர்வு செய்ய போகிறாங்க. அதன்படி எந்தெந்த அணி யார் யாரை வெளியே அனுப்புகிறாங்கன்னு பார்க்கலாம். முதல்ல லக்னோ அணி யாரை விடுவிக்க வாய்ப்பு இருக்குதுன்னு பார்க்கலாம். லக்னோ அணியில் Aryan Juyal, Matthew Breetzke, Shamar Joseph, Yuvraj Chaudhary, M Siddharth, Mayank Yadav, Mohsin Khan இவங்க எல்லாரையும் லக்னோ அணியிலிருந்து வெளியேற்றப்படலாம்னு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. அதிக விலைக்கு வாங்கப்பட்ட மொஷின் கானும் மயங்க் யாதவும் போன போட்டியில காயம் காரணமாக விளையாடவே இல்லை. அடுத்ததா சென்னை அணியில ராகுல் திரிபாதி, Devon Conway, Deepak Hooda, Ramakrishna Ghosh, R Ashwin, Vijay Shankar, Gurjapneet Singh, Shreyas Gopal, Kamlesh Nagarkoti, Jamie Overton இவங்களை எல்லாத்தையும் சென்னை அணியிலேருந்து வெளியேற்றலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. போன ஐபிஎல்ல இவங்க சரியாக விளையாடாததுனால இந்த தடவை மினி ஏலத்தில் சென்னை அணி ரொம்ப தீவிரமாக செயல்படுவாங்கன்னு நம்பலாம். அடுத்ததா குஜராத் அணியில் Kumar Kushagra, Dasun Shanaka, Glenn Phillips, Jayant Yadav, Karim Janat, Gurnoor Brar, Ishant Sharma, Kagiso Rabada இவங்க எல்லாரும் குஜராத் அணியிலேருந்து வெளியேற்றப்படலாம். குஜராத் அணியில் போன தடவை வெளிநாட்டு வீரர்களோட பங்களிப்பு பலன் அளிக்கலை. அடுத்ததா கொல்கத்தா அணியில் Manish Pandey, Rovman Powell, Venkatesh Iyer, Shivam Shukla, Luvnith Sisodia, Chetan Sakariya, Spencer Johnson இவங்க எல்லாரையும் வெளியில் அனுப்பலான்னு கொல்கத்தா அணி முடிவு பண்ணியிருக்காங்க. போன ஐபிஎல்ல இருபத்தி நாலு கோடிக்கு ஏலம் எடுத்த வெங்கடேஷ் ஐயர் எந்த பங்களிப்பையும் தரல. அடுத்ததா ராஜஸ்தான் அணியில அசோக் சர்மா, குருணால் ரத்தோர், குமார் கார்த்திகேயா, ஃபசல் ஹக் ஃபரூகி, கிவனே மபாக்கா இவங்க எல்லாரும் அணியிலேருந்து வெளியேற்றலாம்னு ராஜஸ்தான் அணி முடிவு பண்ணியிருக்காங்க. நன்றி.